அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலின் வீடியோ பதிவுகளை இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. பஹல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு நேற்றைய தினம் இரவு இந்திய ராணுவம் பதிலடி தந்தது. அந்த வகையில் பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலின் வீடியோ பதிவுகளை தற்போது இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்திய ராணுவத்தின் தரப்பிலிருந்து 9 வீடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. சவாய் நல்லா, சர்ஜல் முட்டிகே, கோட்லி ஆகிய இடங்களில் நடைபெற்ற தாக்குதல்களை வீடியோக்களாக இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலின் வீடியோ பதிவுகளை இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. சவாய் நல்லா, சர்ஜல், முட்டிகே, கோட்லி ஆகிய இடங்களில் நடைபெற்ற தாக்குதல்களுக்கான வீடியோக்களை இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பஹல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் நேற்றைய தினம் இரவு 1 மணி அளவில் தாக்குதலை நடத்தியது. இது தொடர்பான மேலும் கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம், விவரங்கள்.
பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்திருக்கக்கூடிய இந்திய ராணுவம் அதற்கான வீடியோ ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் தங்கியிருந்த முகாம்கள், அவருடைய பயிற்சி மையங்கள், அவருடைய தங்கியிருந்த இடங்கள், அவருடைய புகலிடங்கள் உள்ளிட்ட இடங்கள்ல இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதன் மூலமாக 80க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படக்கூடிய சூழல்ல அந்த தாக்குதலுக்கான படங்கள் தற்பொழுது வீடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதற்கு முன்பாக இந்திய ராணுவத்தினர் கூட்டாக நடைபெற்ற அந்த செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்ட அந்த வீடியோவை தற்பொழுது முழுமையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் சவாய் நல்லா, அர்ஜல், முர்டிகோ, கோட்லி, அதேபோன்று கோட்லி குல்பூர், மக்மூனா, பிம்பர் மற்றும் பகவல்பூர் ஆகிய இந்த இடங்களில் நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதலுக்கான வீடியோ ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. நாம் பார்க்கக்கூடிய பகுதி இந்த சவாய் நல்லா அந்த பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பான இந்த வீடியோ ஆதாரங்களையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக 2019 புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்ட போது அதற்கு பதிலடியாக இந்திய ராணுவத்தினர் உள்ளே புகுந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்திருந்தார்கள். அப்பொழுது பாகிஸ்தானினர் இந்திய ராணுவம் உள்ளே வரவில்லை, அவர்கள் எந்த தாக்குதல் நடத்தவில்லை, பொய் சொல்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அது போன்ற எந்த ஒரு காரணத்துக்கும் விமர்சனத்துக்கும் இடம் கொடுக்காமல் எங்கு தாக்குதல் நடத்தப்பட்டது, ஏன் நடத்தப்பட்டது, எப்போது நடத்தப்பட்டது, தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக அந்த இடம் எவ்வாறு இருந்தது, நடத்தப்பட்டது பின் எவ்வாறு இருந்தது உள்ளிட்டவையெல்லாம் முழுமையாக ஆதாரங்களாக வீடியோக்களாக காட்சிப்படுத்தி அந்த ஆதாரங்களையும் இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. தற்போது இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக அந்த பகுதி எந்த இடம் குறிவைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த குறிவைத்த இடம் கரெக்டாக துல்லியமாக தாக்குதலுக்கு உள்ளானதை தற்பொழுது படம் பிடித்ததை காட்சிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. நாம் பார்க்கக்கூடிய இந்த பகுதி வந்து கோட்லி குல்பூர் பகுதி. அந்த பகுதிக்குள்ளாக ஏவுகணை மூலமாக தாக்கி அந்த இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் வீழ்த்தப்பட்டதோட காட்சிகள் நாம பார்க்கிறோம். இதே போன்று மற்ற 9 இடங்களுக்குமான அந்த காட்சி பதிவுகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு இடங்களும் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிக்குள்ளாக இருக்கக்கூடியவை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் பகுதியிலும் அதே போன்று பாகிஸ்தான் உள்ளாகவும் இந்த இடங்கள் இருக்கக்கூடிய 9 இடங்களிலும் இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த முர்டிக் பகுதிக்குள்ளாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இந்த பகுதிக்குள்ள ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் நடத்தப்பட்டது. 4 ட்ரோன்கள் உள்ளே அனுப்பப்பட்டு அந்த ட்ரோன்கள் உள்ளே விழுந்து வெடித்திருக்கின்றன. இதன் மூலமாக 12 ஏக்கர் அளவில் இருந்த அந்த முர்டிக் பகுதி முழுவதுமே, முர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத முகாம்கள் முழுவதுமே அழித்தொழிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் தாக்குதலுக்கு நடத்துவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் கடந்த காலிலும் சரி தற்பொழுதும் சரி நடத்திருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகளுடைய முகாம்களை குறிவைத்தும் அதனுடைய தலைமையகத்தை குறிவைத்தும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடைய ஒரே இலக்கு பயங்கரவாதத்தை அழிப்பதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று ஏற்கனவே பிரதமர் மோடி சொல்லியிருந்தார். அதேதான் இன்றைய செய்தியாளர் சந்திப்பின் பொழுதும் உள்துறை சார்பாகவும் அதே போன்று வெளியுறவுத்துறை சார்பாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில எந்தெந்த இடங்கள்ல என்ன மாதிரியான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கான வீடியோ ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. 3 வகையிலான ஆயுதங்கள் இந்த அழித்தொழிப்புக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று, ட்ரோன்கள் மூலமாக குண்டு வைத்து அவர்கள் கொல்வது. அதாவது எதிரி இருக்கக்கூடிய, அதாவது பயங்கரவாதிகள் தங்கியிருக்கக்கூடிய இடத்திற்கு ட்ரோன் மூலமாக சென்று அந்த ட்ரோன் அந்த பகுதிகளுக்குள்ளாக விழுந்து அங்கிருந்து வெடித்து சிதறுவது. இதன் மூலமாக அங்க இருக்கக்கூடிய அவர்கள் துல்லியமாக தாக்குதலுக்கு உள்ளாவதை உறுதி செய்ய முடியும். இது ஒன்று. மற்றொன்று, அங்கு ஏவுகணை மூலமாக வீழ்த்துவது. ஸ்கால்ப் என சொல்லக்கூடிய அந்த ஏவுகணை என்பது 1300 கிலோ வெடிபொருளை ஏந்தி கொண்டு செல்லக்கூடியது. அதிநவீன போர் விமானங்கள்ல அது பொருத்தப்பட்டிருக்கும். எதிரி நாடு இலக்கு 250 கிலோமீட்டருக்கு அதிகமாக தொலைவில் இருந்தாலும் கூட துல்லியமாக அந்த இலக்கை சென்றடைந்து தாக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அதிநவீன போருக்காக பயன்படுத்தக்கூடிய அதிநவீன போர் வெப்பன் அது. அந்த ஸ்கால்ப் ஏவுகணையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகாக ஹாம்பர் பாம் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுபோல் அதிநவீன வெடிபொருட்கள், அதிநவீன போர்க்கருவிகளை கொண்டு இந்த தாக்குதலை மிக துல்லியமாக செய்து முடித்திருக்கிறார்கள். திட்டமிடப்பட்ட இடங்கள் 9. அந்த 9ம் இருக்கக்கூடிய இடத்துல சுத்திலும் குடியிருப்புகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத வகையில எந்த இடம் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட வேண்டுமோ அது மட்டுமே தாக்குதலுக்கு உள்ளாக்கும் வகையில துல்லியமாக திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். அதற்கான அந்த காட்சிகள் தான் வெளியாகி இருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய இந்த பிம்பர் பகுதியில் தற்பொழுது வான்வெளியிலிருந்து போடக்கூடிய அந்த குண்டு நம்ம பார்க்கிறோம். அது கீழே விழுந்து வெடிக்கக்கூடிய காட்சிகளும் இதுல பதிவாகி இருக்கிறது. அந்த அளவுக்கு துல்லியமாக ராணுவத்தினுடைய நடவடிக்கை என்பது பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய ரேடார்களில் சிக்காம வெறும் 25 நிமிடங்களுக்குள்ளாக இந்த 9 இடங்களிலும் ஒரே நேரங்களில் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு ஆச்சரியத்துக்கு பாகிஸ்தான் மட்டுமல்ல உலக நாடுகளையே ஆழ்த்தக்கூடிய அளவில் இந்திய ராணுவத்துடைய திறன் இன்று உலக அரங்கில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் இந்திய ராணுவம் வெறும் 25 நிமிடங்கள்ல இந்த 9 இடங்கள் நடத்தப்பட்டக்கூடிய தாக்குதல்ல ஒரு இடத்துல கூட பாகிஸ்தான் ராணுவத்தால் இந்திய ராணுவம் உள்ளே தாக்குதலுக்கு உள்ளே வந்திருப்பதை கண்டறிய முடியாத அளவுக்கு மிக நேர்த்தியாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக பிரதமர் மோடி இந்தியாவுடைய முப்படைகளையும் பாராட்டுகள் தெரிவித்திருந்தார். அதே போன்று அதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் தயாராவதற்கான அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறார். இந்த சூழல்ல இந்த ஆபரேஷன் சிந்தூரோட வெற்றியை இந்தியா முழுவதும் கொண்டாடக்கூடிய நேரங்கள்ல அது எவ்வாறு செய்யப்பட்டதற்கான அந்த வீடியோ பதிவுகளை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். அதை தான் நாம் அந்த ஒவ்வொரு பகுதிகளாக எவ்வாறான தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதை பார்த்து வருகிறோம்.
நன்றி மாணிக்கம், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.